ஆரோக்கிய சிந்தனை நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள்.
நேற்று நம்ம கிளினிக்கு ஒரே குடும்பத்தை சேர்ந்த நாலு பேர் வந்தாங்கங்க. ஒருத்தவங்க பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு ஒரே சைனஸ் பிரச்சனையாக இருக்குது மேடம், தலைவலியாக இருக்குது மேடம், இதுக்கு ஒரு முத்திரை நீங்கள் உடனே சொல்லி ஆகணும்னு சொன்னாங்க. இன்னொருத்தவங்க பார்த்தீங்கன்னா, எனக்கு காது வலிக்குது மேடம், இது இதுக்கு ஒரு முத்திரை சொல்லுங்க, நீங்கள் எனக்கு தான் சொல்லி ஆகணும் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொன்னாங்க. இன்னொருத்தவங்க பார்த்தீங்க அப்படின்னா வந்து எனக்கு கண்ணை சுற்றி ஒரே பிரச்சனையாக இருக்குது, கண்ணில் வலி இருக்குது, கட்டி இருக்குது, இல்லை கண்ணில் வந்து எனக்கு வந்து கேட்ராக்ட் ப்ராப்ளம் இருக்குது, இப்படின்னு கண்ணு சார்ந்த சில பிரச்சனைகள் சொன்னாங்க. இதுக்கு ஒரு முத்திரை சொல்லுங்கன்னு கேட்டாங்க. அடுத்த லாஸ்ட் ஒருத்தவங்க என்ன கேட்டாங்கன்னா, எனக்கு தொண்டையில நிறைய பிரச்சனை இருக்குங்க, தொண்டை வலிக்குது, எனக்கு வந்து உள்நாக்கில் வந்து ஒரு பிரச்சனை வந்து இருந்துக்கிட்டே இருக்கு, தொண்டை சார்ந்து வந்து எனக்கு வந்து ஒரு வலி வீக்கம் இருந்துகிட்டே இருக்கு, எனக்கு தான் நீங்க ஃபர்ஸ்ட் முத்திரை சொல்லணும்னு சொன்னாங்கங்க. இவங்க எல்லாத்துக்கும் சேர்ந்து நான் ஒரே முத்திரை ஒரே டைம்ல சொல்லி கொடுத்தேங்க. அது என்ன முத்திரை அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ அப்படி என்ன முத்திரை நான் வந்து இந்த நாலு பேருக்கும் சொல்லி கொடுத்தேன்னு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அது வந்து ஒரு இஎன்டி ஸ்பெஷலிஸ்ட்டுன்னே சொல்லலாங்க. இந்த முத்திரை பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட கழுத்துக்கு மேலே உள்ள எல்லா பிரச்சனைகளும் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புத முத்திரைன்னு தான் சொல்லலாம். நம்மளோட கழுத்து பகுதி, நம்மளோட வந்து தொண்டை பகுதி, நம்மளோட நம்மளோட மூக்கில் வந்து ஏதாவது பிரச்சனை இருக்குது, இல்லை கண் சார்ந்த பிரச்சனை, இல்லை தலை, ஸோ இந்த கபாலம் வரைக்கும் நம்மளுக்கு என்னெல்லாம் பிரச்சனை வந்தாலும் இந்த ஒரு முத்திரையை வச்சு நம்ம சூப்பராக சரி பண்ணிக்க முடியுங்க. ஸோ இது என்ன முத்திரை பார்த்தோம் அப்படின்னா மகா சிரசு முத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதுக்கு வந்து ஒரு ஈக்குவலண்டான ஒரு முத்திரை அப்படின்னா, நம்ம யோகா வந்து நிறைய பேருக்கு தெரியும், அவங்க வந்து இந்த சிரசாசனம்னு வந்து செய்வாங்க. அது என்னன்னா தலையை தலைகீழா நிற்கிற ஒரு பொசிஷன். ஸோ தலையை கீழே வச்சு காலை மேலே தூக்கி ஒரு ரொம்ப கஷ்டமான ஒரு பொசிஷன். பட் இதோட பெனிஃபிட் வந்து பல மடங்கு அதிகமான ஒரு பெனிஃபிட். நம்மளோட சிரசுக்கு, நம்மளோட தலைக்கு இரத்த ஓட்டம் சீராக செல்லக்கூடிய ஒரு வந்து ஒரு பயிற்சி தான் அந்த சிரசாசனம். ஸோ இந்த சிரசாசனத்துக்கு ஒரு துளியும் கம்மியாகாத ஒரு முத்திரைன்னு பார்த்தீங்க அப்படின்னா அது மகா சிரசு முத்திரை தாங்க. ஸோ இந்த மகா சிரசு முத்திரை யாரெல்லாம் பண்ணலாம், எதுக்கெல்லாம் இது ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து தலையிலேருந்து ஆரம்பிப்போம். ஸோ இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு சைனஸ் பிரச்சனை இருக்குது, இல்லை தலையில வந்து எனக்கு எப்பவுமே தலைவலியாகவே இருக்குது மேடம், ரொம்ப தலை பாரமாக இருக்குது, இல்லை வந்து தலையில வந்து எனக்கு நீர் கோத்துட்டு இருக்க மாதிரி ஹெவினஸ் இருக்குது, ரொம்ப வந்து குனிஞ்சா எனக்கு தலை வலிக்குது, நிமிந்தா தலை வலிக்குது, இல்லை எனக்கு க எனக்கு வந்து தலையை சுற்றி வந்து ஒரு வந்து என்ன சொல்ற ஒரு இறுக்கம் இருந்துக்கிட்டே இருக்கு. ஸோ சைனஸ் சார்ந்த எந்த பிரச்சனைகள் இல்லை தலைவலி இருந்தாலும் இந்த மகாசிரசு முத்திரை சூப்பராக வேலை பார்க்குங்க.
செகண்ட்
பார்த்தீங்க அப்படின்னா கண் சார்ந்த பிரச்சனைகள். இப்போ வந்து கண்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எந்த விதமான பார்வை குறைபாடு இருந்தாலும் சரி, கிட்ட பார்வை, தூர பார்வை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கண்ணில் புரை விழுதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு திரை மாதிரி விழுந்தாலும் சரி, இல்லை கண்ணை சுற்றி ஏதாவது வலிகள் இருக்குது, வீக்கம் இருக்குது, கண்ணு மேலே கட்டி இருக்குங்க மேடம், கண்ணுக்கு கீழே கட்டி இருக்குது மேடம், இல்லை கண்ணை சுற்றி எனக்கு வலிச்சுக்கிட்டே இருக்குது, எனக்கு வந்து நர்வை பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்குது, ஸோ இந்த மாதிரி எந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த மகாசிரசு முத்திரை சூப்பராக வேலை பார்க்கும். பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட மூக்கு சார்ந்த பிரச்சனைகள்.
தேர்ட் பாயிண்ட்
இப்போ மூக்கு சார்ந்த பிரச்சனை அப்படின்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு சளியே கிடையாது, ஆனால் எனக்கு வந்து மூக்கு எப்பவுமே அடைச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. அண்ட் then second பார்த்தீங்கன்னா வாசனையே தெரிய மாட்டேங்குது மேடம் இப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா வந்து மூக்கில் வந்து நீர் வடிஞ்சிக்கிட்டே இருக்குது, இல்லை வந்து எனக்கு ஒரு சைடு அடைச்சிக்கிட்டு இருக்குது, ஒரு சைடு வந்து ஃப்ரீயாக இருக்குது, இந்த மாதிரி வந்து மூக்கில் வந்து சதை வளருதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி நம்மளோட மூக்கு சார்ந்து எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த முத்திரை உங்களுக்கு அற்புதமான ஒரு பலனை கொடுக்கக்கூடியது. பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா காது சம்மந்தப்பட்டது.
ஃபோர்த்துங்க.
ஸோ இப்போ நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா காதுக்கு வந்து நம்ம சூஜோக் மசாஜஸ்லாம் சொல்லியிருக்கோம். பட் அதோடு சேர்த்து இந்த முத்திரைகளும் செய்கிறப்போ கண்டிப்பாக காது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளான ஆக்சுவலி வந்து காது சரியாக கேட்கல, காது மந்தமாக இருக்குது, இல்லை காதில் வந்து ஒரு இரைச்சல் சவுண்டு இருக்குது, இல்லை வந்து காதில் பார்த்தீங்கன்னா சீல் வடியுது, இல்லை காதில் வந்து எனக்கு என்னென்னா ஒரு வலி வீக்கம் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா கூட இந்த முத்திரை வந்து உங்களுக்கு அருமையான ஒரு பலனை வந்து கொடுக்குது. ஆக்சுவலி வந்து லாஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா தொண்டை சார்ந்த பிரச்சனைகள். இப்போ என்னோட தொண்டையில் வந்து என்னெல்லாம் பிரச்சனை இருக்குது, தொண்டை வந்து கரகரப்பாக இருக்குது, இல்லை தொண்டையில் எப்போவுமே சளி இருந்துக்கிட்டே இருக்குது, இல்லை தொண்டையில் வந்து ஒரு வந்து ஆக்சுவலி இந்த உள்நாக்கு வளருதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த உள்நாக்கு வளருது, இல்லை வந்து தொண்டைக்குள்ளே வந்து எனக்கு வந்து ஒரு மாதிரி ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த தொண்டை சார்ந்த எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த மகாசிரசு முத்திரை உங்களோட நம்பர் ஒன் முத்திரையாக நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இந்த மகாசிரசு முத்திரையை நம்மளோட தலைவலியிலேருந்து தொண்டை வலி வரைக்கும் இந்த இந்த பார்ட்லேருந்து இது இது வரைக்கும் உங்களுக்கு என்னெல்லாம் பிரச்சனைகள் இருக்கோ இது எல்லாத்தையும் க்யூர் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ரெமடியாக நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஸோ இந்தாங்க.
எப்படிங்க மேடம் இது வந்து இந்த ஒரு முத்திரை எப்படி எல்லாத்துக்கும் வேலை பார்க்குது அப்படின்னா சிம்பிள் விஷயம் தாங்க. நமக்கு என்னன்னா ரத்த ஓட்டத்தை இன்க்ரீஸ் பண்ணுறோம். ஸோ ரத்த ஓட்டம் இன்க்ரீஸ் ஆனாலே அந்தந்த இடத்துல ஒரு பாசிட்டிவிட்டி கிடைக்கிறப்போ நம்மளுக்கு வந்து நம்மளோட எல்லா பிரச்சனைகளையும் வந்து அது தீர்த்துரும். ஸோ ரத்த ஓட்டம் தான் இங்கே மெயின். ஸோ நம்மளோட அண்ட் இன்னொரு இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா எல்லாத்தையும் தாண்டி நம்மளோட ஹேர் க்ரோத்துக்கு இது ரொம்ப வந்து பெனிஃபிட்டாக இருக்குது. அப்பார்ட் ஃப்ரம் that நம்ம ஃபேஸும் நல்ல க்ளோவாக இருக்கும். ஸோ உங்களோட ஃபேஸ் நல்லா இருக்கணும், உங்கள் ஹேர் நல்லா இருக்கணும்னாலும் இந்த முத்திரையை நீங்கள் வந்து தாராளமாக மகாசிரசு முத்திரையை இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க.
இந்த மகா
ஆக்சுவலி இப்போ நான் லெஃப்ட் ஹேண்டில் சொல்லித்தரேன். இப்போ இதில் இந்த மண் விரல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரிங் ஃபிங்கர்னு சொல்கிறத மடக்கி இந்த உள்ளங்கையில் இப்படி வைக்கணும்.
இப்போ பாத்தீங்க
ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த ரெண்டு விரலையும் இந்த டிப்போட இப்படி க்ளோஸ் பண்ணிக்கணும். இந்த சுண்டு விரல் இந்த மாதிரி இருக்கணும்.
இதை வந்து
ரெண்டு கைகளையும் வச்சு உங்களோட தொடை மேலே வானத்தை நோக்கி இப்படி வச்சுக்கணும். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு five to ten minutes daily நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாங்க. அப்பார்ட் ஃப்ரம் that பார்த்தீங்கன்னா இது யாரெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு பிபி அதிகமாக இருக்கிறவங்க செய்யக்கூடாது.
நான்
ஸோ ஹை பிபி இருக்கிறவங்க இந்த முத்திரையை வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. அண்ட் then பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து நீங்கள் சம்மணம் போட்டு உட்காந்தும் செய்யலாம், இல்லை இந்த மாதிரி சேரில் உட்காந்து கால் வந்து கீழே ஊன்றி கூட நீங்கள் ஒரு செய்யலாம். So five to ten minutes பண்ணுங்க. அண்ட் then வந்து நின்றுட்டோ நடந்துட்டோ கண்டிப்பாக இந்த முத்திரை செய்யக்கூடாது. அண்ட் then சாப்பிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் கழிச்சு தான் நீங்கள் செய்யணும். ஃபார் பெஸ்ட் பெனிஃபிட் நீங்கள் வந்து காலைல வெறும் வயிற்றுல செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. அண்ட் then படுத்துட்டும் செய்யக்கூடாது. எப்போ இந்த இந்த முத்திரை மட்டும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கவனத்தில் நல்லா வச்சுக்கணும். உட்கார்ந்த நிலையில மட்டும்தான் நீங்க செய்யணும். கண்டிப்பா இந்த சிரசு முத்திரையை மகா சிரசு முத்திரையை நீங்க செய்யலாம்.
நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஸோ இதில் உங்களோட எல்லா இஎன்டி சார்ந்த பிரச்சனைகளுக்கும் ஒரு அற்புத தீர்வு இருக்குது. அதை வந்து நாங்கள் அனுபவபூர்வமாகவும் பார்த்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வந்து வீடியோஸ் பார்க்கணும் இல்லை டிப்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.